கோடி கோடி செல்வங்கள் இருந்தாலும் அந்த செல்வத்துள் உயர்ந்த செல்வம் எது தெரியுமா? செல்வத்துள் உயர்ந்த செல்வம் எது தெரியுமோ? இதோ உங்களுக்காக அந்த படைப்பு. கவிதை செல்வத்துள் உயர்ந்த செல்வம். செல்வத்துள் உயர்ந்த செல்வம். கல்வி அறிவைத் தரும், அறிவு ஞானத்தை தரும், ஞானம் உன்னை நன்மை அடையச் செய்யும். கல்வி வாழ்க்கையை வளப்படுத்தும், வழிகாட்டி மேம்படுத்தும். கல்வி உன்னை உயரச் செய்யும், தகுந்த இடத்தில் தலை நிமிரச் செய்யும். கல்வி சிந்திக்கும் திறனை சரி செய்யும், சிறப்பாக வாழ்வை புரிய வைக்கும். கல்வி வறுமையை இல்லாமல் வரம்பை கட்டுவிக்கும், வாழ்வை நீர் பாய்ச்சி செழிக்க வைக்கும். கல்வி சபை நடுவே உன்னை துதிப்பார்கள், சகலருமே பண்பாக மதிப்பார்கள். கல்வி கல்வி கல்விமான்கள் முன் கணனி போல் இருப்பாய், கருத்துக்களை அள்ளி அள்ளி குவிப்பாய். கல்வி கல்வியே உயர்ந்த செல்வம். உன்னிடம் இருக்கும் செல்வத்தை எல்லாம் காக்கும் செல்வம் கல்வி செல்வம். கல்வி அறிவை தரும், அறிவு ஞானத்தை தரும், ஞானம் உன்னை நன்மை அடையச் செய்யும். கல்வி வாழ்க்கையை வளப்படுத்தும், வழிகாட்டி மேம்படுத்தும். கல்வி உன்னை உயரச் செய்யும், தகுந்த இடத்தில் தலை நிமிரச் செய்யும். கல்வி சிந்திக்கும் திறனை சரி செய்யும், சிறப்பாக வாழ்வை புரிய வைக்கும். கல்வி வறுமை இல்லாமல் வரம்பை கட்டுவிக்கும், வாழ்வை நீர் பாய்ச்சி செழிக்க வைக்கும். கல்வி சபை நடுவே உன்னை துதிப்பார்கள், சகலருமே பண்பாக மதிப்பார்கள். கல்வி கல்விமான் முன் கணனி போல் இருப்பாய், கருத்துக்களை அள்ளி அள்ளி குவிப்பாய். கல்வி கல்வியே உயர்ந்த செல்வம். உன்னிடம் இருக்கும் செல்வத்தை எல்லாம் காக்கும் செல்வம் கல்வி செல்வம். கல்வியே உயர்ந்த செல்வம். உன்னிடம் இருக்கும் செல்வத்தை எல்லாம் காக்கும் செல்வம் கல்வி செல்வம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.